வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தலைப்பு சத்-சித்-அனந்தம் என்ற தலைப்பில் அருட்தந்தை அவர்கள் கவியை எழுதியுள்ளார்கள். கவியை காண்போம். கண்ணும் ஒளியும் காண்பவனும் ஒன்றே போல் எண்ணம் இயற்கை ஈசன் எனும் மூன்றும் ஒன்றாகும். கண், கண்ணிலிருந்து வெளிப்படும் ஒளி, காண்பவன் அந்த கண்ணினால் காணும் மனிதன், அனைத்தும் ஒன்றுதான். மனிதன் முகத்தில் கண் இருக்கிறது, அந்த கண்ணிலிருந்து ஒளி வருகிறது, அதனால் அவன் காட்சிகளை காணுகின்றான். ஆக கண், ஒளி, காண்பவன் எப்படி ஒன்று என்று கொள்கிறோமோ, எண்ணம், இயற்கை, ஈசன் மூன்றும் ஒன்றுதான். ஈசன்தான், இறைநிலைதான் மூலமாக இருக்கிறது. அதுதான் ஆதி, அதுதான் மெய்ப்பொருள், எப்பொழுதும் இருக்கின்ற ஒன்று இறைநிலை. அதை இங்கு ஈசன் என்று குறிப்பிடுகிறார் அருட்தந்தை. அந்த ஈசன்தான், அந்த இறைநிலைதான் ஒவ்வொன்றாக பரிணமிக்கிறது. இறைத்துகளாக, அவை சேர்ந்து அணுக்களாக, அணுக்கள் சேர்ந்து ஐம்பூதங்களாக, பின்பு பல்வேறு உயிரினங்களாக பரிணமிப்பது ஈசன் என்கிற இறைநிலை. ஆக இந்த இறைநிலைதான் இயற்கையாக இருக்கிறது. மனிதனிடத்தில் அவை எண்ணங்களையும் தோற்றுவிக்கின்றன. மனிதன் மனத்துக்குள்ளே எண்ணுகின்ற இந்த எண்ணம் தோன்றுகின்ற காட்சிப் பொருளாகிய இயற்கை, பல்வேறு உயிரினங்கள், உயிரினங்களாக தோற்றப்பொருளாக பரிணமித்த இறைநிலை என மூன்றும் ஒன்றாகவே உணர வேண்டும். கண், ஒளி, காண்பவன் எவ்வாறு ஒன்றாக இருக்கின்றானோ அதுபோல எண்ணம், இயற்கை, ஈசன் அனைத்துமே ஒன்றாகும். ஆக இந்த நிலையில் ஒன்றினால்தான் நாம் இறையையும் உணர முடியும், நாம் வாழ்க்கையையும் மேம்படுத்தி கொள்ள முடியும். தொடர்ந்து நம்முள்ளே எண்ணத்தினால் ஒன்றை நினைக்கும் பொழுதும் அவை பரிணமித்து அவை செயலாக மாறும் பொழுதும் அத்தகைய செயல் இறைநிலையை நாம் அடையக்கூடிய அறச்செயலாக இருக்கும் பொழுதும் எப்பொழுதும் நமக்கு அனந்தம் கிட்டும். சத் சித் அனந்தம் என்பது எப்பொழுதும் நிலையாக இருக்கின்றது. சத் நிலையாக இருக்கின்ற அறிவை கொண்டு இறைவனை அடையும் உணரும் அனந்தத்தை பெறுதல். இதற்கு எப்பொழுதும் இறை சிந்தனையுடனும் அவை பரிணமித்து எண்ணங்கள் பரிணமித்து தொண்டாற்றும் செயல்களையும் செய்யும் பொழுது இறைவனை அடையலாம் என்ற இக்கருத்தை பெருமிழலை குறும்பர் அவரின் வாழ்வில் நம்மால் காண முடிகிறது. பெருமிமழலை என்ற நாட்டின் குறுநில மன்னராக இருந்தவர் பெருமிழலை குறும்பனார். இவர் மிகுந்த பக்தியுடையவர். அனைவருக்கும் தொண்டு செய்து வந்தார். சிவனடியார்களின் பெயர்களை மந்திரமாக தொடர்ந்து உச்சரிப்பது பக்த பஞ்சாட்சரம் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு ஒரு யோக நெறியை மிரழிலை குறும்பனார் பின்பற்றினார். சிவன தனக்கு பிடித்த தான் மிகவும் மதிப்பும் அன்பும் கொண்ட சுந்தரரை இவர் குருவாக மனத்தால் ஏற்றுக்கொண்டார். சுந்தரமூர்த்தி நாயனாரை மிரிமிழலை குறும்பனார் குருவாக ஏற்றுக்கொண்டு அவருடைய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடிகளை நாள்தோறும் மனம் மொழி மெய்களால் சிந்தித்து அவரை பற்றி எப்பொழுதும் சிந்தித்து சுந்தரரின் நாமத்தையே ஜெபித்து தொடர்ந்து அவர் பெயரையே உச்சரித்து உச்சரித்து யோக நெறியில் எப்பொழுதும் இருந்தார். அதோடு இந்த நாள்தோறும் சுந்தரரை நினைத்து அவரின் பெயரை மந்திரமாக உச்சரித்து உச்சரித்து அவர் அட்டமா சித்திகளையும் பெற்றார். இவ்வளவு ஆற்றலை அவர் யோகத்தன் வழியாக பெற்ற பின்பும் அவர் சிவனடியார்களை பக்தியோடு வணங்கி மிகுந்த பணிவுடன் அனைவருக்கும் அவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொடுத்து பெரும் தொண்டாற்றி வந்தார். இவ்வாறு பெருமிழலை குறும்பனார் நாட்டு மன்னனாக இருந்த பொழுதும் பக்தியில் ஈடுபட்டதோடு சிவனடியார்களுக்கும் தொண்டு செய்ததோடு நாட்டு மக்களையும் அறநெறியில் ஆட்சி செய்து மக்களை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டு மக்களிடையே சைவ சமயத்தை பரப்பி வந்தார். அவருடைய பற்று சுந்தரரின் மேல் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் பெருமிழலை குறும்பனார் தவத்தில் அமர்ந்திருந்த பொழுது அட்டமாசித்திகளை பெற்ற பெருமிழலைனார் அன்றைய தவத்தில் சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னோடு அழைத்து கொள்ளப் போகிறார் நாளை என்ற செய்தியை அவரால் உணர முடிந்தது. தவத்தை கலைந்து பெருமிழலை நாயனார் யோசித்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த உலகை விட்டு நீங்கி கைலாயம் அடைந்து விட்டால் அவரை பிரிந்து நாமும் இந்த பூவுலகில் வாழ முடியாது என்பதை உணர்ந்து கொண்டார். எனவே தான் பயின்ற யோக நெறியை சுந்தரமூர்த்தி நாயனாரின் பெயரை மந்திரமாக ஜெபித்து ஜெபித்து பிரம்மரந்திரம் என்று கூறப்படும் துரியத்தன் வாயிலாக உடலிலிருந்து பிரிந்து அவர் ஒரு நாள் முன்பாகவே கைலாய மலைக்கு சென்று திருக்கைலாயத்தை அடைந்து சிவனடியாரின் திருவடியில் சேர்ந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் வருவதற்கு ஒரு நாள் முன்பே இறைவனை அடைந்த பெருமிழலை நாயனார் அடுத்த நாள் சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயம் வந்த பொழுது எதிர்கொண்டு அழைத்து வணங்கி பணிவிடை செய்து பெருமகிழ்ச்சி கொண்டு சுந்தரனோடு ஒன்றாகி இறைவனோடு முக்தியடைந்தார். அதனாலே தான் அவரை பெருமிழலை குறும்ப நாயனார் என்று போற்றுகிறோம். ஆக இதிலிருந்து என்ன தருவதென்றால், இறைவன் அனைத்து உயிராகவும் தோற்றப் பொருள்களாகவும் இருக்கின்றான். அதன் ஆற்றலாக அறிவாக அதனுள் இயங்கிக் கொண்டிருக்கின்றான். அவற்றை நாம் மனம் மொழி மெய்களால் ஜபித்து எண்ணமாக நினைத்து அவற்றை செயலுக்கு கொண்டு வந்து அதில் இறைவன் இருப்பதை உணர்ந்து நாம் தொடர்ந்து சென்றாற்றும் பொழுது இறையோடு நம்மால் இணைய முடியும் என்பதையே பெருமிழலை குறும்பநாயனாரின் வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. அவ்வகையில் நாம் மனம் மொழி மெய்களால் நாம் இறைவனிலிருந்து வந்திருக்கிறோம். நமக்குள்ளும் இறையின் தன்மையாகிய அன்பும் கருணையும் இருக்கிறது என்பதை உணர்ந்து குருவின் மீது பற்று கொண்டு இறைவனின் நாமத்தை ஜெபித்து அதை செயலாக மாற்றிக்கொள்ளும் பொழுது அனந்தம் என்கின்ற ஆனந்தம் நம் உள்ளிருந்து பெருகி எழுந்து நம் வாழ்நாள் முழுவதும் ஆனந்தமாகவும் மேன்மைப்பட்ட நிலையோடும் வாழ்ந்து இறைவனை அடையலாம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.